அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 60 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்றுங்க. தார் ரோடு பேஸ்லேயே சேலுக்கு வந்திருக்குது. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது பாரு, இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ஒரு 250 அடிக்கு கம்மியெல்லாம் வருங்க. 250 அடி தார் ரோடு பேஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்துக்குது. மொத்தம் 1 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமி, தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போருங்க. 250 அடி தார் ரோடு பேஸு. ஊரை தொட்ட மாதிரி இந்த பூமி பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. வரி இதை ஊருங்க. இந்த ஊரை தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குது. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 63 சென்ட்டுங்க. இது இந்த சின்ன பிட்டில் தனி போரு, தனி சர்வீஸு, தனி தொட்டியோட எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது வரி இதே லேண்டு தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, மல்பரி அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. நல்லா பசுமையான ஏரியாங்க. ஊரை தொட்ட மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க, இல்லை வாங்கி தோப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆகுங்க, சைட் பர்பஸ்க்கு வேணாலும் இந்த லேண்ட் ஆகுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 kilometre வரணுங்க. சுற்றியுமே பார்த்தா நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி. இந்த ஊரும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஊர் தானுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய வீடுக, ஊரை தொட்ட மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது உங்களுக்கு தனி போர் சர்வீஸ் எல்லாமே வந்துருங்க. ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.